எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் தம்பி வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட் பண்ணுறான். அதுக்கு வந்து என்னை கூப்பிட்டான். அந்த பறக்கிற கேமரா ஓட்டுறதுக்கு வந்து வர சொன்னான். அதனால வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து வாகமான் போகிறோம். போகிற வழியில் அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே மொல்லமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்படியே ரோட்டோரத்தில் நிறுத்தி ஒரு டீயை போட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம். வந்து அப்படியே பயங்கரமாக அனுபவிச்சுட்டு போயிட்டுருக்கோம். இந்த vlog ஃபுல்லாக எப்படி இருக்க போகுது, நாங்கள் இந்த ஷூட்டை எப்படி நடத்துகிறோம், நம்ம கௌதம் தம்பி எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போவே ஒல்லியாக இருக்கேன் நான், இதை விட ஒல்லியாக இருப்பேன், ஸ்கெலிட்டன் மாதிரி. அப்போ எனக்கு வெட்டுக்கிளின்னு பேர் வச்சாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து அப்படி கிண்டல் அடிப்பாங்க ஃபஸ்ட்டெல்லாம். அது கொஞ்சம் கேட்சியாக இருந்துச்சு அந்த பேர். அதனால ஆமாம்.
இப்போவே கிண்டல் அடிக்கிறாங்க வெட்டுக்கிளி.
வாகமானுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கிறோம். தொடுபுழா அப்படிங்கிற ஏரியா. காலையில் எத்தனை மணிக்கு கிளம்புனோம்? 7 மணிக்கு கிளம்புனோம்.
ஆமாம், 7 மணி.
இப்போ ஒரு 12 மணி ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் இங்கே வந்து ரீச் ஆகிருக்கிறோம். ஒரு சின்ன பிரேக். ஆன் the வேல வந்து பாலக்காட்டுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி A to B ஹோட்டலில் வந்து நல்ல நெய் ரோஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே வர வழியில் ஒரு தூக்கத்தை போட்டு இவ்வளோ தூரம் வந்தாச்சு. சூப்பராக இருக்குண்ணே. இந்த லொக்கேஷன் போகிற வழியில் ஒரு அருவி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது தெரியுங்களா? இருங்க காட்டுறேன் பாருங்க.
வாவ், நன்றாக இருக்கிறது.
இப்போ நாங்கள் வந்து வாகமானில் லொக்கேஷன் வந்தாச்சு. இங்கே எங்கே ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் ஹில் பங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாகமானில் இருக்குதுங்க. அவங்கக்கிட்ட கேட்டு அவங்களோட கான்டாக்டு லொக்கேஷன் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க பார்க்குறேன். நம்ம என்னென்ன எக்யூப்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தம்பி கௌதம் கேமராமேன் அவன் தான் இதுக்கு ஃபுல்லாமே. அவன் உங்களுக்கு வந்து என்னென்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத இப்போ சொல்லுவான். நம்ம உள்ளே போய் என்னென்ன கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வைக்கும்போது நம்மளால் எதுவும் பேச முடியல. இப்போ எல்லாம் எடுத்து உள்ள ரூம்குள்ளே எல்லாம் வச்சிருக்கிறோம். போய் சாப்பிட்டு வந்துட்டு எல்லாம் செட்டப் பண்ணோம். இப்போ போய் என்னென்ன கொண்டு வந்திருக்குதுங்கிறது மட்டும் கௌதம் தம்பி சொல்லுவான். கேட்டு நாங்கள் போய் முதல்ல சாப்பிட்டு வந்துடுறோம். செம்ம பசி, அது காலையில் வரும்போது சாப்பிட்டது. போய் காமிக்கிறவாங்க.
இது வந்து லைட்டோட ஸ்டாண்ட்ஸ்.
ஓகே,
ஓகே, அப்படியே வந்தீங்கன்னா இதான் நம்மளோட ஹால்.
இதுதான் நம்ம ரூம், ஸ்டே பண்ண போகிற ரூம்.
ஓகே, இது ஃபுல்லாக நம்மளோட திங்ஸ் இல்லையா?
ஆமாம்.
நம்ம ட்ரெஸ்ஸு.
தென் இதுதான் நம்மளோட கேமரா செட்டப்.
என்ன கேமரா யூஸ் பண்ணுறோம்?
நான் வந்து இன்றைக்கி வந்து Sony FX3 Batis lens ஒரு 4 லென்ஸ் யூஸ் பண்ணுறேன்.
ஆ, lens வந்து பேட்டிஸ் லென்ஸ்.
தென் வந்து மேக்ரோ லென்ஸ் யூஸ் பண்ண போகிறேன்.
ஓகே.
க்ளோஸ்அப் ஷாட், ஐ ஷாட்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது ஸ்கிரிப்டில், அது யூஸ் பண்ண போகிறேன்.
ஓ ஓகே.
அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா லைட்டில் வந்து நான் லைட் 300, டே 2, பை கலர் 1.
ஓ ஆ ஆ
அதாவது டேனா ஃபுல் ஒயிட்டாக இருக்கும், பை கலர்னால் பாதி வார்ம் பாதி ஒயிட்டாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் நான் டியூப் ஒரு 4 ஃபீட் நான் டியூப், அதில் வார்ம் அண்ட் கூலும் இருக்குது. அப்புறம் ஆர்ஜிபி இருக்குது.
அது அது எப்படி? ஆ
அது நம்ம வந்து லேட்டராக செட் பண்ணும்போது காமிச்சிடலாம்.
ஆ ஓகே.
அப்புறம் மேட் லைட்னு ஒரு லைட் இருக்குது.
ஆ,
அப்புறம் மேட் பாக்ஸ், லில்லிபுட் அதெல்லாம் இருக்குது.
இது வந்து லில்லிபுட் இல்லையா?
இது வந்து நம்ம டீம் ப்ரோ, ஹாய் சொல்லிருங்க bro.
Hi bro. Gimbal என்ன கிம்பல் யூஸ் பண்ணுறோம்?
RS3 DJI RS3 Pro.
ஓகேடா. ட்ரோன் வந்து Mavic 3.
Drone வந்து Mavic 3.
Okay, இப்போ போய் நம்ம சாப்பிட்டு வந்தோம். இதுதான் நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸு.
எஸ், செட்டப் செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
சரி, ஓகேடா.
ஸ்டார்டிங் ப்ராஸ் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, அப்படி இல்லை, ஷூட்டிங் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஸ்டார்ட் இல்லை ஷூட்டிங்.
ஆ
அதாவது இன்னைக்கு நம்மளுக்கு வந்து நைட் ஷூட் 6
ஓ, இன்னைக்கு நைட்டு தான் ஷூட்டேவா? ஒரு night மட்டுமா?
AM, 6 PM to 6 AM call sheet.
காலையில் வரைக்குமா?
Jolly.
Night.
வேறு இங்கே டில்ட் பண்ண மேலே எத்தனை வச்சுக்கோவேன்.
இல்லை என்ன மேட்ச் என்ன டீம்னா
இதுலேருந்து உள்ளேருந்து நடந்து வந்து இதில் எக்ஸிட் ஆனாங்கன்னு வச்சுக்கோவேன். இந்த பாத்தில் உள்ள போகிற மாதிரி இங்கே வரும்போது உங்கள் ட்ரோன் டவுன் பண்ணிட்டு
இல்லை அவ்வளோ ட்ரோன் சீக்வன்ஸ் வேணாம். இப்போ என்னன்னா
மேலேருந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி ஃபுல் டாப் வியூ ஏற்றணுன்னாக்கா இந்த பில்டிங் மட்டும்தான், இதுக்கு முன்னாடி பில்டிங் கிடையாது.
சரி அப்போ என்ன பண்ணணும்னா அண்ணா இங்கே பாரு, நான் ஷார்ட் சொல்கிறேன் பாரு.
இப்போ நம்ம இந்த பில்டிங் மட்டும் இங்கே
இங்கேருந்து நல்லா ஹைட் ஏற்றி இப்படியே சார்ஜிங் பண்ணி அவங்க நடந்து போயிட்டுருப்பாங்க. இந்த மரத்தை ஓவர்லேப் பண்ணி அப்படியே சார்ஜ் பண்ணி கட் பண்ணால் அது நான் கிம்பிள் ஷாட்டில் போயிடுவேன். சரியா?
இந்த பில்டிங் வரக்கூடாது.
இது மட்டும் வரக்கூடாது.
இது வந்து நம்ம காட்டுறது இந்த வியூவில் இருந்து கூட காமிச்சிக்கலாம்.
அதுவும் இல்லாமல் அது ஒயர் வருது
அவ்வளோ ப்ராப்ளம் இல்லைடா. அங்கே வேணாடா,
இல்லைனா இது அப்ரோச் பண்ணிவிட்டு நம்ம டாப் ஆங்கிள் ஈகிள் வியூ போயிடலாம்.
அங்கே பாரேன்.
திறக்கிறது வேற ஷாட் தான். நீங்கள் உள்ள போயிருங்க, டக்குனு உள்ள போங்க. அப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு.
ட்ரோன் ஷாட் எல்லாமே ஓரளவு எடுத்து முடிச்சுட்டு இப்போது லைட் எல்லாமே செட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து நைட்டு ஒரு எஃபெக்ட் கொண்டு வரதுக்காக அந்த ப்ளூ கலரு இந்த ஃபில்டர்லாம் போட்டு அந்த ப்ளூ டோன் கொண்டு வந்தோம். இந்த ரூம்குள்ளே அது நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த டியூப் வந்து ஒரு சின்ன லேம்ப் மாதிரி ஒரு செட் பண்ணான் கௌதமே. அதில் வந்துட்டு என்னாச்சுன்னா, அது தேவையில்லாத இடங்களுக்கு லைட் ஏறும். செவுத்துல அங்கெல்லாம் எங்கே மட்டும் லைட் வேணுமோ அதுக்கு மட்டும் வர மாதிரி தேவையில்லாத லைட்லாம் கட் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான் இது, அந்த பிளாக் கலர் சார்ட் வச்சு.
பார்த்துக்கோங்க, இதான் ஃப்ரேம். ஓகேயா?
ஓகே.
இங்கே வந்து விண்டோ சோர்ஸ்க்கு ஒரு 300 வெளியே வச்சு சிடிபி போட்டிருக்கேன்.
ஆ
ஃபுல் சிடிபி ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன்.
ஆ ஓகே. இது வந்து ஒரு லைட்டில் வந்து ப்ளூ டோனும் இன்னொரு லைட்டில் எல்லோ டோன். இது வந்து என்னென்னா ஒரு டைம் லேப்ஸு. அந்த டைம் லேப்ஸில் அப்படியே நைட்லேருந்து சர்ன்னு டேவாக மாறுற மாதிரி ஒரு டைம் லேப்ஸ், அதுக்கான ஒரு ஷார்ட் தான் இது. இது வைட் ஆங்கிளில் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Wow, super bro. இப்போ வந்து நம்ம ஷூட்டுக்கு வந்து பிரேக் விட்டுருக்காங்க. கௌதமே, இது என்னது புலவா?
தெரியல, ஏதோ சாப்பாடு வச்சிருக்காங்க.
அப்புறம் இந்த ஹாட் பாக்ஸில் சப்பாத்தி, பரோட்டா, கறி குழம்பு, கரண்டி,
இங்கே வாங்க, இதை கவர் பண்ணுங்க ப்ரோ. கறி குழம்பு ப்ரோ. அதான் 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 அதான். சரி, இங்கே வந்து இடியாப்பத்தை மிஸ் பண்ணிட்டோமே.
இது என்னங்க
மெயினான மேட்ரு அதுதான். சூடு சூடு பரோட்டா ஆம்லெட்டு.
ஆம்லெட்டு, அடாடாடாடாடா, ரைத்தா, இது சப்பாத்தி குருமா. ஆஹா, அடுது இதெல்லாம் வந்துருச்சு.
டப்புன்னு போட்டு முழுங்க. மெனுவெல்லாம் வேற லெவலில் இருக்கு.
நம்மளுக்கு பார்பிக்யூ ரெடி ஆகிட்டு.
அப்படி சாரி சாரி ப்ரோ.
அப்படிதாங்கய்யா, பார்பிக்யூ ரெடி ஆகிட்டு இருக்கு. காட்டுக்குள்ள ஒரு இரவு.
ஸ்லோமோ போட்டு எடுத்துட்டு என்ன பண்ணுறதே தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்க.
இது வந்து ஆமரான் கம்பெனியோட மேட் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைட் வந்து நாங்கள் இந்த ஷூட்டில் ஒரு சீக்வன்ஸில் வந்து டிவி ஓடுற அப்படி, அதாவது அந்த மெயின் ரோல் பண்ணுறவங்க வந்து டிவி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு. அந்த ஷாட்டுக்கு வந்து டிவியோட லைட் வேணும் இல்லைங்களா, அதனால இந்த லைட்டை போட்டு அந்த டிவி ஓடுற மாதிரி ஒரு லைட்டு சின்ன சின்ன பிளிங்க் ஆகிற மாதிரி ஒரு எஃபெக்டை கொண்டு வந்தோம். அது எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள்.
The next day.
இன்னைக்கு வந்து நம்ம ஷூட்டோட இரண்டாம் நாள். இன்னைக்கு நம்ம காலையில சாப்பிட்டு ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். நம்ம இயற்கை என்ன வேலை செஞ்சிருக்கு பாருங்க. மழை தட்டி குடிச்சிட்டு இருக்கு. இதுல எப்படி நான் drone ஓட்டுறது? மழை பயங்கரமாக வந்துட்டு இருக்கனால இண்டோர் ஷாட்ஸ் பேலன்ஸ் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறம் ட்ரோன் ஷாட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். எடுத்துட்டு அப்படியே கோயம்புத்தூர் கிளம்புறது தான்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இந்த ஷூட் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக ஒரே ஒரு சீக்வன்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் எடுத்து முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். அவ்வளோதான். மணி 4 ஆகி போச்சு. 11 மணிக்கு முடிக்கலாம்னு நினச்சோம், 4 ஆகி போச்சு. இப்போ முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறது தான். சுற்றி இருக்கிற ஏரியாவே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃபுல்லாக அந்த எஸ்டேட் தான். எஸ்டேட்டுக்கு நடுவில் இந்த ஒரு பங்களா சூப்பராக இருக்குது. செம்ம ஃபீல். இது ஷூட்டோட லாஸ்ட்டு ஷாட்டு எப்படி இருந்துச்சு ஷூட்டு?
லாஸ்ட் ஷாட்.
ஓகேவா?
ஜாலியாக இருந்துச்சு. கிளைமேட் சூப்பராக இருக்குது.
ஆ.
இந்த ஷூட்டு ஒர்க்குன்னு வராமல் பாய்ஸாக வந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
கண்டிப்பாக நம்ம பாய்ஸாக ஒரு நாள் பிளான் பண்ணலாம்.
கண்டிப்பாடா.
அதனால் பார்ப்போம். லாஸ்ட் ஷாட் முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த அவுட்புட்டை வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா லிங்க் கொடுக்கலாம்.
ஆ ஓகே, நம்ம vlogலேயே லிங்க் கொடுத்துடலாம். அப்புறம் இந்த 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 ப்ராப்பர்ட்டியே ஒரு மாதிரி நம்மளுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல் ஜாலியாக தனியாக விட்டுட்டு அப்படியே பயங்கர ப்ரைவசியாக.
ப்ரைவசியாக இருக்குது. யாராவது வரணுன்னா கூட காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தனியாக ஹில் டாப்பில் இருக்குது.
ம்.
மாசாக இருக்குது.
ஓகே சரி, இப்போ இந்த ஷார்ட்டை முடிச்சுட்டு நம்ம கிளம்புறது தானே?
பேக்கப்.
ஓகே, அப்போ நம்ம போய் ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடலாம். Okay, bye bye.
okay, பாய்.
இன்னைக்கு வந்து இந்த ஷூட் பயங்கரமாக ஜாலியாக ஃபன்னாக போச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்து ஷூட்டை முடிக்கிற வரைக்குமே பயங்கர என்ஜாய் பண்ணோம். கௌதம் எடுத்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து பயங்கர க்ரியேட்டிவாக பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு பிடிச்சிருந்துச்சி, எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இந்த ஏரியாவோட ட்ரோன் ஷாட்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இதே மாதிரி இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறோம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய், see you.